ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுத பதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்ஸராணி திருநாயமேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன தன்வயானாம். ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிலம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக. ஸ்வசர்மமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கழற்கமலம் சூடினோம். முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை நீர் சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்டர் வீரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கமெடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவி திருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்குமழங்கும் பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டை சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டு என்று நமின்றுரைப்பர் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்த ஏத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். நிறைவு பகுதியாக நாம் இப்பொழுது வடதேசத்து திவ்ய யாத்திரையுடன் நாம் நம்முடைய திவ்ய தேச யாத்திரை பயணங்களை நிறைவு செய்ய இருக்கிறோம். ஆகவே அதிலே இன்றைய தினம் நாம் காண இருப்பது 102வது திவ்ய தேசம் திருக்கண்டங்கடிநகர், கண்டம் என்னும் கடிநகர் என்று பாசுரங்களிலே சொல்லப்பட்ட தேவப்பிரயாகை.
பெருமாள் நீலமேக பெருமாள் புருஷோத்தமன், நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் புண்டரீகவள்ளி தாயார். விமானம் மங்கள விமானம், தீர்த்தம் மங்கள தீர்த்தம், கங்கை நதி. பரத்வாஜ மகரிஷிக்கு பிரத்யட்சமான பெருமாள். பெரியாழ்வார் 11 பாசனங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். அலக்நந்தா நதியானது பாகீரதி என்று பிரிந்து இரண்டும் சங்கமமாகி கங்கை என்னும் பெயரிலே இந்த இடத்துல இருந்து கீழே இறங்குகிறது. ரிஷிகேசத்திலிருந்து பத்ரிநாத் செல்லும் மலைப்பாதையில் நடுவிலே உள்ள தலம் இது. 70 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இந்த கண்டம் என்னும் கடிநகர் டெல்லி கார்வால் மாவட்டத்தில் பத்ரிநாத் செல்லும் வழியில் ரிஷிகேஷிலிருந்து 45 மைல் தூரத்தில் இருக்கிறது. கடல் மட்டத்திலிருந்து 1700 அடி உயரத்தில் இருக்கிறது. பத்ம, மச்ச, கூர்ம, அக்னி ஆகிய புராணங்களில் இந்த திவ்ய தேசத்தை பற்றி காணப்படுகிறது. பிரம்மன் மிகச்சிறந்த யாகம் செய்ததால் இந்த இடத்துக்கு பேர் பிரயாகைன்னு பேர். பிரம்மன் யாகம் செய்த இடம், ஆகவே பிரயாகை. திருமாலையே தேவனாக கருதி யாகம் செய்தால் தேவப்பிரயாகை. இந்த தேவாதி தேவன் என்று பிரம்மாவால் அறியப்பட்ட மகாவிஷ்ணுவை நினைத்து பிரம்மா யாகம் செய்ததால் அந்த இடத்துக்கு பேர் தேவப்பிரயாகை. தேவப்பிரயாகையை தேவேந்திரன் பாதுகாப்பதாக எப்பொழுதும் ஐதீகம். இங்குள்ள ஆலமரம் எப்பொழுதுமே அழியாதது. ஆகவே அந்த ஆலமரத்தினுடைய ஊழிக்காலத்திலே அந்த ஆலமரத்திலிருந்து விழக்கூடிய இலையிலிருந்து, ஆளிலையிலிருந்து பகவான் அதிலே துயின்று மறுபடியும் சிருஷ்டியை ஆரம்பிப்பதாக ஐதீகம். அதான் ஆழ்வார் சொல்லும், ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேலும் உண்டான் அரங்கத்தரவினையான் கோலமாமணியாரமும் முத்துத்தாமும் முடிவுள்ளதோரில் என்று அழகாக பாடுவார். ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேலும் உண்டான் அரங்கத்தரவினையான் கோலமாமணியாரமும் முத்துத்தாமும் முடிவில்லதோரெழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டதன் நெஞ்சினையே. பிரளயம் ஏற்படும் போது உலகமே வெள்ளத்தில் மிதக்கும். அப்போ இங்கே ஆலமரத்தினுடைய இந்த தேவப்பிரயாகையில் ஆலமரத்தினுடைய அதிலிருந்து விழுந்த ஒரு இலையிலே ஆலையில மேல் பள்ளி கொண்டவனாக உலகத்தை அனைத்தும் தன்னுடைய உடம்புக்குள்ளே அடக்கி விழுங்கி உலகம் உண்டும் உண்டு விழுங்கி அதிலிருந்து பின்னால் சிருஷ்டியை ஆரம்பிப்பானான். உண்டு உமிழ்ந்து அப்படிம்பார் பெரும் ஆழ்வார். அந்த இடம் இந்த இடத்துல பெருமாளுக்கு பேர் வேணி மாதவன் ஒரு பேர். இங்கு கங்கை யமுனை கலக்கிறது. அலக்நந்தா நதியானது அங்கிருந்து புறப்பட்டு வரக்கூடியது பாகீரதியாகவும் சரஸ்வதியாகவும் இங்கிருந்து பிரவாகம் எடுத்து ஓடுவதால் இதற்கு பேர் பஞ்ச பிரயாகை என்று அழைக்கப்படுகிறது. அடிக்கடி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு, ஏன்னா 5 நதிகளும் வருது இங்கே. அலக்நந்தாவதி வந்து பிரிந்து திரும்பி வரும்போது 2 பிரிவுகளாக அலக்நந்தா பாகீரதி என்று பிரிந்து திரும்ப இங்கே வந்து கங்கையாக வருகிறது. இன்னொரு பகுதியில் அது பிரிந்து கங்கை யமுனை சரஸ்வதி என்று அது பிரிந்து அது மூன்றும் ஒன்றா சேர்கிறது. அப்போ கிட்டத்தட்ட 5 வகையான பிரயாகைகள் ஒன்று சேர்றதுனால இதுக்கு தேவப்பிரயாகை பஞ்சப்பிரயாகை என்று அழைக்கப்படுகிறது. பெரியாழ்வாரால் 11 பாசுரங்களால் மங்களாசாசனம் பண்ணப்பட்ட பெருமாள் இது. இந்த இடம்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஆனாலும் ஆழ்வார் சொன்னது மாதிரி நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்போதே போயிருந்தால் தான் இந்த இடத்துக்கெல்லாம் போக முடியும். தங்கையை மூக்கும் தமையனை தலையும் தடித்த எம் தசரத தாசரதி போய் எங்கும் தன் புகழாவிருந்த சாண்டயம் புருஷோத்தமன் இருக்கை கங்கை கங்கை என்று வாசத்தாலே கடுவினை களைந்திடகிற்கும் கங்கையின் கரைமேல் கைத்தொழ நின்ற கண்டம் என்னும் கடிநகரே. சலம்பொதி உடம்பின் தழலுமில் பேழ்வாய் சந்திரன் வெங்கதிரஞ்ச மலர்ந்தெழுந்தனவி மணிவண்ணன் உருவின் மால் புருடோத்தமன் வாழ்வு நலந்திகழ் சடையன் முடிக்கொன்றை மலரும் நாரணன் பாதத்துழாயும் கலந்திழி புனரால் புகர்படு கங்கை கண்டமென்னும் கடிநகரே. அதிர்முகமுடைய வலம்புரி குமிழ்த்தி அழலுமிலாழி கொண்டறைந்து அங்கு எதிர்முக அசுரர் தலைகளை இடரும் எம்புருடோத்தமன் இருக்கை சதுமுகன் கையில் சதுப்புயந்தாளிர் சங்கரன் சடையினில் தங்கி சதுர்முக மணிகொண்டு அழிபுணல் கங்கை கண்டமென்னும் கடிநகரே. இமையவர் இருமாந்திருந்திரசால ஏற்று வந்தெதிர்பொருள் சேனை நமபுரம் நணுக நாந்தகம் விசிறும் நம்புருடோத்தமன் நகர்தான் இமவந்தடங்கி இருங்கட உளவும் இருகரை உலகிரைத்தாட கமையுடை பெருமை கங்கையின் கரைமேல் கண்டம் என்னும் கடிநகரே. உழுவதோர் படையும் உலக்கையும் வில்லும் ஒன்சுடர் ஆழியும் சங்கும் மழுவொடு வாளும் படைக்கலமுடைய மால் புருடோத்தமன் வாழ்வு எழுமையும் கூடி மீண்டிய பாவம் இறைப்பொழுதணுவினெல்லாம் கழுவிடும் பெருமை கங்கையின் கரைமேல் கண்டமென்னும் கடிநகரே. தலை பெய்து குமுறி சலம்பொதி மேகம் சலசல பொழிந்திடங்கண்டு மலைப்பெருங்குடையால் மறைத்தவன் மதுரை மால் புருடோத்தமன் வாழ்வு அலைப்புடை திரைவாய் இருந்த முனிவர் அவபிரதம் தடைந்ததாடா கலப்பைகள் கொழிக்கும் கங்கையின் கரை மேல் கண்டமென்னும் கடிநகரே. விற்பிடித்திருத்து வேழத்தை முறுக்கி மேலிருந்தவன் தலைசாடி மற்பொரு தழுவாய் தரையுனை உதைத்த மால் புருடோத்தமன் வாழ்வு அற்புதமுடைய ஐராவதமதமும் அவரிலம் பாடியவன் சாந்தும் கற்பக மலரும் கழந்திரி கங்கை கண்டமென்னும் கடிநகரே. திரைபொரு கடல் சூழ் தின்மதில் துவரை வேந்துதன் மைந்தனன் வார்க்காய் அரசினை அணி அவிய வரசிலை அருளும் அரிபுருடோத்தமன் அமர்வு நிறை நிறை நிறையாக நெடியன யூகம் நிரந்தர மொழ்கிவிட்டு இரண்டு கரைபுரை வேள்வி புகை கமல் கங்கை கண்டமென்னும் கடிநகரே. வடதிசை மதுரை சாலக்கிராமம் வைகுந்தம் துவரை அயோத்தி இடமுடை வதரி இடவகையுடைய எம்புருடோத்தமன் இருக்கை தடவரை எதிர தரணியந்திய தலைபற்றி கரைமாஞ்சாடி கடலினை கலங்க கடித்திடு கங்கை கண்டம் என்னும் கடிநகரே. மூன்றெழுத்ததனை மூன்றெழுத்ததனால் மூன்றெழுத்தாக்கி மூன்றெழுத்தை ஏன்று கொண்டிருப்பார்க்கு இறக்கான்குடைய எம்புருடோத்தமன் இருக்கை மூன்றடி நிமிர்ந்து மூன்றிலே தோன்றி மூன்றில் மூன்றுருவானான் தான் தடம் பொழில் சூழ் கங்கையின் கரைமேல் கண்டமென்னும் கடிநகரே. பொங்கொழி கங்கை கரைமலி கண்டத் துறைபுருடோத்தமன் அடிமேல் வெங்கலி நலிய வில்லிபுத்தூர்கோன் விட்டிசித்தன் விற்புற்று தங்கிய அன்பால் செய்து தமிழ் மாலை தங்கிய நாவுடையார்க்கு கங்கையில் திருமாயல் கழலினை கீழே குளிர்ந்திருக்கானரே என்று பாடப்பட்ட தலம். இந்த தலத்தில் எல்லா நதியினுடைய பிரவாகங்களையும் இங்கே பார்க்கலாம். அலக்நந்தா கங்கையாக பிரிவதாகவும் பிரிந்து சேர்வதாகவும், அதே மாதிரி 5 வகையான கங்கை, யமுனை, சரஸ்வதி இந்த 3 நதிகளும் அங்கு ஒன்று சேர்ந்து பிரவாகையோடு ஓடுவதால் தேவப்பிரயாகை என்று அறியப்பட்ட இதெல்லாம் காண்பதற்கே, அந்த கங்கையை காண்பதற்கே கண்கள் கோடி வேணும். அவ்வளோ அழகான காட்சிகளை பார்க்கலாம். அங்கே சுற்றிலும் மலைத்தொடர். ஆழ்வார்கள் சொன்னது மாதிரி உடல் நலத்தோடு நன்றாக இருக்கும்போதே இந்த மாதிரி திவ்ய தேசங்களை கண்டு அனுபவிக்க வேண்டும் என்பதை கூறி, அப்படி போக முடியாதவர்கள் ஆழ்வார் பாடிய பாசுரங்களை மனதில் கொண்டு இருந்த இடத்திலிருந்து கொண்டே கண்ணை மூடி அல்லது அந்த காட்சிகளை நம்முடைய ஆண்டாள் பக்தி சேனல் மூலமாக அந்த கங்கையை கண்டு வணங்கி நாம் இன்புறுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையலரும்பாவாய். இற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்சிவோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோ ரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவ ரம்பாவா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.